ப்ரோ, இந்த பொண்ணு பேரை கேட்டாலே கடுப்பாகும்னா எந்த பேர் சொல்லுவீங்க?
நந்தினி, பிரியா பவித்ரா,
ப்ரோ, அபிநயா,
சங்கீதா, திவ்யா.
லாவண்யா,
என்ன ப்ரோ எல்லாரும் பிரியான்றீங்க? அந்த பிரியால என்னதான் ப்ரோ இருக்கு?
எல்லா இடத்துலயும் அதான் இருக்கு.
இல்ல புரியல.
எங்க போனாலும் பிரியா, பிரியா ஸ்வீட்டி அந்த மாதிரி தான்.
ஓ,
நீ அப்படி வரியா?
அபிநயா ஏன்?
ஏன்னா அவ என் தங்கச்சி ப்ரோ.
நந்தினி ஏன் ப்ரோ?
அவ என் தங்கச்சி, அதனால.
வர வர நீ ரொம்ப ஓவரா போற.
என்ன ப்ரோ எல்லாரும் தங்கச்சி தங்கச்சி அப்படி என்ன ப்ரோ பண்ணாங்க? கடுப்பாகிற அளவுக்கு என்ன பண்ணாங்க?
சும்மா இருக்கிறப்போ அடிக்கிறது தான், ஏதாச்சும் பண்றது தான்.
அதனால கடுப்பாகும் தங்கச்சி பேர் சொல்லிட்டா. லாவண்யாவா ஏன் ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, அவங்களால பலது இழந்து பலது கஷ்டப்பட்டு ஒரு லைஃபே புரட்டி போட்ட மொமெண்ட் ப்ரோ.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சங்கீதாவா ஏன்?
அந்த பேர் வச்சிருக்காங்க எல்லாருமே விட்டுட்டு போயிருவாங்க ஏமாத்திட்டு.
ஏன் அப்படி என்ன பாதிக்கப்பட்டீங்க உங்க லைஃப்ல?
நிறைய பட்டுட்டேன் ப்ரோ, அதெல்லாம் கேட்காது.
அதெல்லாம் கேட்காது ப்ரோ, பட்டுட்டே ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. இந்த பேர் வச்சுக்க பொண்ணுங்களா வெரி வெரி டேஞ்சரஸ் போனா எந்த பேர் சொல்லுவீங்க?
பொண்ணுனாலே டேஞ்சர் தான் ப்ரோ.
என்ன ப்ரோ சொல்ற? சரி, ஏதாவது ஒரு பேருனா?
கவியரசி.
கவியரசியா? ஏன், எதனால ப்ரோ?
யாழ் நேம் ப்ரோ.
அட பாவி,
அந்த பொண்ணே டேஞ்சர் தான் ப்ரோ.
அவங்ககிட்ட பாத்துருப்பீங்களே, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரா இருக்காங்கன்னா எதை சொல்லுவீங்க?
ஆளுக்கும் பேசுற பேசுக்கும் சம்பந்தமே இருக்காது. அவ்வளவு நீட்டா இருப்பா. ஆனா பேச்சுனா கால்ல இருந்து ரத்தம் தான் வரும்.
நான் பாக்குறதுக்கு தாண்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா.
கவி, I love you. அப்புறம் நீ தான் ரொம்ப டேஞ்சர். என் லைஃப்ல ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பொண்ணு நீ மட்டும்தான்.
உங்க லைஃப்லயே ரொம்ப அழகான கியூட்டான ஒரு பொண்ணோட நேம்னா என்ன நேம் சொல்லுவீங்க?
யசோதை, செல்வி, கீர்த்தனா, அபிகா.
எங்க அம்மா தான். எங்க அம்மாவோட பேரு வள்ளி.
அமுதா எங்க அம்மா பேரு.
அம்மா பேரு. எல்லாருமே அம்மா பேர் தான்ப்பா சொல்றாங்க.
ஓமனத்து பிச்சாத்தா. ஓமனத்து பிச்சாத்தா.
யார் இது?
எங்க அப்பத்தா பேருங்க.
அப்படி ஒரு பொண்ணே கிடையாதுங்க.
எந்த நேமுமே இல்லையா?
எந்த பொண்ணே கிடையாதுங்க.
உங்களுக்கு எந்த பொண்ணையும் பிடிக்காது?
எந்த பொண்ணே நட்பு தாங்க எப்பயுமே.
யாருமே அழகா இல்ல. கீர்த்தனா ஏன்?
ஏன்னா அவங்க அழகா இருப்பாங்க, அதனால.
ஓ இல்ல, அது யாரு அது உங்க லைஃப்ன்றப்ப?
என்னோட லைஃப்ல தான்.
உன்னோட லைஃப்ல. ஐயோ வெக்கப்படுறாரு. Okay, thank you. Selvi, why Selvi?
அதெல்லாம்
வேர்ல்டுலயே ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான நாடுனா எந்த நாடு?
அப்படி ஒரு நாடு இருக்கா?
எந்த நாடுமே இருக்காதுக்கா மகிழ்ச்சியெல்லாம்.
மகிழ்ச்சியான நாடுனா எந்த நாடுமே இல்லை.
இந்தியா தான். ஏன்னா நான் இங்கே தான் ஜாலியாக இருக்கேன்.
இந்தியா.
சிங்கப்பூர்.
சிங்கப்பூர் ஒய்?
நான் போயிட்டு வந்திருக்கேன், அதனால.
அதனால சிங்கப்பூர்.
கைலாஸ். தாய்லாந்தா? அங்க மசாஜ் ஓவரா தாய்லாந்து.
எந்த நாடுமே இல்லை.
எந்த நாடுமே இல்ல. மகிழ்ச்சின்றது இந்த உலகத்திலே கிடையாதுப்பா அப்படின்றீங்க.
மகிழ்ச்சியான நாடு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
சரி, நம்ம இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 1000க்கு மேல இருக்கும் நினைக்கிறேன்.
லிஸ்ட்லயே இல்லப்பா நம்ம இந்தியா.
கைலாஸ்.
கைலாசம்.
ஏன் அப்படி?
நீங்களே சிரிக்கிறீங்க கைலாசம் பேர்னோனே, அது மாதிரி தான்.
அதனால அங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்களா?
எல்லாருமே சந்தோஷமா இருப்பான்னு தெரியல. அதை கேட்டோன்னே உங்களுக்கு சிரிப்பு வருதுல, ஜாலியா ஆகுறீங்களே, அதான் சந்தோஷம்.
அவன் அவன் நாட்டில் அவன் உனக்கு என்னென்ன பிரச்சனையோ அந்த அந்த பிரச்சனையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுலலாம் எந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு, நம்ம என்ன.
டென்மார்க் பரிச்சனையாகவும் இருக்கு, அது கரெக்டா?
டென்மார்க்கா? உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற ஒரு வேர்டுனா என்ன வேர்டுக்கா?
அம்மா மட்டும்தான், அப்பா இல்ல. எனக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான்.
அப்பா இல்ல.
அப்ப இல்லாம வளர்ந்து பாரியா, அப்ப தெரியும் என் கஷ்டம் என்னன்னு.
அம்மா கிட்ட சொல்லணும்னா thanks தான் சொல்லணும்.
லவ் you அம்மா.
சாரி, thank you. Sorry தான் கேட்கணும்.
சாரி.
உங்களுக்கு சாரி சொல்லணும்.
சாரி.
அப்பாவா இருக்கிறது அண்ணன் தான். ரெண்டு பேத்துக்கும் சாரி தான் சொல்றேன். ரொம்ப அழ வச்சிட்டேன், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ஸோ உங்களுக்கு சாரி சொல்லணும்.
அப்பா அம்மா உங்க கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்கங்க, சந்தோஷப்படுத்துங்க, பெருமைப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நாள் புரியும் போது அவங்க இல்லாம கூட போயிடலாம்.
என்னதான் லவ் அதெல்லாம் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பா தான், அதுக்கப்புறம் தான் தாரம் எல்லாமே, அதுக்கப்புறம் தான்.
அம்மாட்ட இன்ன வரைக்கும் நான் இன்னும் சாரின்றது ஒரு வார்த்தை கூட கேட்க சாரி அம்மா.
சொல்லிடுங்க.
எங்க இருக்க என்ன இருக்கேன்னு எவ்வளோ கேர் பண்றாங்க. ஆனா அதை அந்த அன்பை வந்து இது வரைக்கும் ஏற்றுக்கிட்டதே இல்லை. அந்த லவ் ரிஜெக்ட் பண்ணதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் எங்கள் அப்பா அம்மாட்ட.
எங்க அம்மா எவ்வளவோ சொல்லுவாங்க, நான் எதுவுமே இன்ன வரைக்கும் கேட்டதே இல்லை, அதனால சாரி கேட்பேன்.
கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் அவங்கள ஹர்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கெல்லாம் சாரி. லவ் எதுக்குன்னா இத்தனை வருஷம் என்னை நல்லபடியாக பார்த்து ஒரு நல்ல ஒரு ஆளாக்கி இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டினது.
ப்ரோ, உங்க அம்மா அப்பா கிட்ட நீங்க சொல்லணும்னு நினைக்கிற ஒரு வேர்டுனா என்ன வேர்டு?
எங்கள் அம்மா அப்பாட்ட நான் சொல்ற ஒரே வேர்டு வந்து என்னன்னா, நான் அவங்கள நல்லா பாத்துக்கிருவேன்.
அவங்க என்கிட்ட காட்டுற கேரிங்க நான் இது வரைக்கும் அவங்க மதிச்சதே இல்லை.
நான் அவங்கள எப்பயுமே கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன். என்னதான் ஆயிரம் சண்டை பகை இருந்தாலுமே என் மனசுல கண்டிப்பா அவங்க இருப்பாங்க.
ஏதோ தெரியாத பொண்ணு என்னை சாப்பிடணும், சாப்பிட்டியான்னு கேட்கணும், தூங்கிட்டியான்னு கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் அவங்க கேட்குறாங்க. எங்கள் அப்பா அம்மா டெய்லியும் கேட்குறாங்க, சாப்பிட்டியா, தூங்கிட்டியா, எங்கே இருக்க, என்ன இருக்கேன்னு எவ்வளோ கேர் பண்ணுறாங்க. ஆனால் அதை அந்த அன்பை வந்து இது வரைக்கும் ஏற்றுக்கிட்டதே இல்லை.
என்னதான் லவ் அதெல்லாம் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பா தான், அதுக்கப்புறம் தான் தாரம் எல்லாமே, அதுக்கப்புறம் தான். அவங்க இல்லைன்னா உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை.
அந்த லவ் ரிஜெக்ட் பண்ணதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் எங்கள் அப்பா அம்மாட்ட.
ஸோ நான் சொல்லணுன்ற ஒரே வார்த்தை என்னன்னா, அவங்கள நான் நல்லா பார்த்துக்கிருவேன், ராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவேன். இப்போ நான் கஷ்டப்படுறோம், பின்னாடி நல்ல ஒரு லைஃப்ல நான் செட்டில் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக அவங்கள நான் நல்லா பார்த்துக்குவேன்.
சிஸ்டர், சிஎஸ்கே vs RCB என்ன சூஸ் பண்ணுவீங்க?
ஆர்சிபி தான்.
ஆர்சிபி தான். எப்பயும் ஆர்சிபி ஜெயிக்கலாம்.
சிஎஸ்கே.
சிஎஸ்கே தான்.
CSK ma'am.
CSK.
நம்ம சென்னை சூப்பர் நம்ம தலை தோனிக்காண்டி பண்ணலாங்க. தோனி தான் எனக்கு. தோனி தான் ரொம்ப பிடிக்கும்.